காவிரி பிரச்சினை பற்றி பேச திமுக பொருளாளர் ஸ்டாலினுக்கு தகுதி இல்லை என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ விமர்சித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசும்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பை அரசிதழில் வெளியிட வேண்டும் என்பதை கூட அதை செயல்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கை எடுக்காமல், அல்லது காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று எப்பொழுதாவது திமுக தலைவர் அனைத்து கட்சி தலைவர்கள் என்று கூட்டத்தை போட வேண்டும் என்று அதற்காக ஒரு கூட்டத்தை கூட்டி தமிழ்நாட்டு பாழாகிவிடும், காவிரி தீர மக்களினுடைய எதிர்கால நாசமாகிவிடும் என்று ஏதாவது முயற்சி எடுத்தாரா? கிடையாது. மீத்தேன் திட்டம் காவிரி டெல்டா பகுதி அடியோடு அழிக்கக்கூடிய திட்டம். இந்த நாசகார திட்டத்திற்கு கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோடு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்ல கையெழுத்து போட்டதே இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருப்பதாக சொல்லுகிற இவர்தான்.